இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi hello வணக்கம், welcome to Kalakkal cinema viewers. இன்னைக்கு வந்து ரொம்ப சூப்பரான அப்டேட்ஸ்லாம் நம்ம கொடுக்க போகிறோம். அந்த ஃபஸ்ட் அப்டேட் என்ன, பொதுவாகவே ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், படம் ஷூட்லாம் போகும்போது அதை ஃபோட்டோ எடுத்து ஐ நான் இந்த படத்தில் வந்து ஷூட்டிங் அது அப்படின்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுற கும்பல்ஸ் இருக்காங்க.
யா. ஆமா. அது ரொம்ப தப்பான விஷயம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சீனுமே வந்து அவ்ளோ பார்த்து பார்த்து அவங்க எடுப்பாங்க. படத்துல பார்க்க ரொம்ப நல்லா இருக்கணும். இது லீக் ஆகக்கூடாது அப்படிங்கிற பட்சத்துல, ஆல்ரெடி என்னாச்சுன்னா, ரஜினி படம் தர்பார் வந்து காலேஜ்ல ஷூட் பண்ண போயிட்டு காலேஜ் பசங்கலாம் வீடியோ எடுத்து அதை ரிலீஸ் பண்ணி பயங்கர இதாச்சு. அந்த வகையில ரஜினி நடந்து வர மாதிரி ஒரு சீன் வந்து வீடியோ எடுத்து பயங்கரமா லீக் பண்ணி விட்டாங்க.
ஆமாம்,
இப்போ அந்த சீன் வந்து இன்டர்நெட்ல வந்து ரொம்ப ட்ரெண்ட்.
சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. மாற்றி மாற்றி யாரை பார்த்தாலும் அதே ஸ்டேட்டஸ். காலையிலேருந்து பார்த்தோன்னா ஏ தலைவர் நடந்து வர்றாரு, தலைவர் நடந்துடா வராரு அப்படின்னு சொல்லி இருந்தாலும், ஆனால் அந்த மாஸ்
இதாவது பரவாயில்ல. விஜய் வந்துட்டு இந்த மாதிரி கிரே கலர் ஷர்ட் போட்டிருந்தாங்க, பிளாக் கலர் பேண்ட் போட்டிருந்தாங்க, எல்லாம் பிரிண்ட் பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க.
ஆமாம். ஸோ லீக் ஆகிற விஷயங்கள்
எல்லாருமே தான் இப்போ பேண்ட் ஷர்ட் போடுவாங்க அப்படின்னு இருந்தது எனக்கு.
சரி அப்படிலாம் சொல்கிறது இருந்தாலும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி வந்து பொதுவாகவே இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் பார்த்தோம் அப்படின்னா, ஏதோ ஒரு படம் ஷூட் போகிறாங்கன்னா அவங்க காஸ்டியூம் அவங்க கெட்டப்பே ரிவீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மேக்ஸிமம் பப்ளிக் பிளேஸ் அவாய்ட் பண்ணுவாங்க.
ஏன்னா லுக் அது வெளில வந்துரும் இல்லை. இப்போ நம்ம தளபதியோட படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மைக்கேல் லுக்குங்க அவ்வளோ சூப்பரான லுக்கு.
ஆமாம் ஆமாம்,
ரிவீல் பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு பார்த்தாங்க. பாவம் அந்த மனுஷனை போயிட்டு என்ன சொல்றது, ஃபேன்ஸ் எல்லாம் அன்பு தொல்லைகள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் ரிவீல் பண்ணிட்டாங்க. ஆனாலும் வந்துட்டு அவர் வந்து ரொம்ப சாஃப்டா அப்படியே ஹேண்டில் பண்ணாங்க இல்லையா ஃபேன்ஸ் எல்லாத்தையும்.
எஸ். ஸோ இதனால் என்ன பிரச்சனை, அந்த படத்தில் நம்ம தேட்டரில் போய் பார்க்கும்போது புதுசாக ஒரு விஷயம் நமக்கு தெரியாமல் போயிடும்.
எஸ்.
அதனால் வந்து தயவுசெய்து அந்த லீக்கர்ஸ்லாம் இருக்காங்களா, இதுக்கப்புறம் லீக் பண்ணாதீங்க.
இதை விட கொடூரமான விஷயம் என்ன தெரியுமா? கீ படத்தை தமிழ் ராக்கர்ஸ்ல லீக் பண்ணிட்டாங்களாம்.
ஓ my God, actually வந்து அதுதான் நான் சொல்ல வந்தேன். அதாவது இந்த இதெல்லாம் லீக் பண்ணுறதை நிப்பாட்டிக்கோங்க, தமிழ் ராக்ஸை லீக் பண்ணாதீங்கன்னு சொல்லத்துல நீங்கள் சொல்லிட்டீங்க.
நம்ம ஊர் படங்களை லீக் பண்ணானுங்க ஓகே, அவெஞ்சர்ஸ் என் கேம் ஒரு நாள் முன்னாடியே லீக் பண்ணி எதுக்கு?
ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருமே என்ன பண்ணுறீங்க, தயவுசெய்து படத்தை தியேட்டரில் போய் பாருங்கள். எனக்கு எல்லாரோட எஃபர்ட்ஸும் இருக்குது.
ஆமா, எல்லாத்தோட எஃபர்ட்ஸ் இருக்கு. Because வந்து நீங்க நினைக்கிறீங்க உங்களுக்கு தெரிஞ்சது வந்து ப்ரொடியூசர், டைரக்டர், ஆக்டர் மட்டும்தான். இதுக்கு பின்னாடி லைட்ஸ் மேன், அதுக்கப்புறமா வந்து ஃபுட்டு கொடுக்குறவங்க, அதுல இருந்து டீ கொடுக்குறவங்க, ப்ரொடக்ஷன் அது இதுன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன வேலை பார்க்குறவங்க, ஃபோட்டோ எடுப்பாங்க, அப்புறம் பிளாஸ்டிக் ஒட்டு, அந்த பிளாஸ்டர் இருக்குல்ல டேப்பர், அது ஓட்டுறதுக்கு, எல்லாத்தோட சின்ன சின்ன குடும்பமும் அதனால வந்து பயனடையுது.
அப்புறம் ரிவ்யூ பண்ணுறவங்க, இவ்வளோ பேரோட வேலைகள்லாம் இருக்குது. ஸோ அதனால்
நீங்க இந்த மாதிரி பண்றதுனால என்னன்னா கலெக்ஷன்ஸ் பாதிக்கும், சில பேர் பர்சன்டேஜ் பேசியிருப்பாங்க, அவங்களோட லைஃப் பாதிக்கும், செட்டு போட்ட இடம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேத்துக்கு வந்து லாஸ் இருக்கும்.
ஆமாம்,
ஸோ 3 பேர் மட்டும் அடங்கினது படம் கிடையாது, அது ஒரு 300 பேர் கலந்த ஒரு ஃபிலிம். ஸோ வந்து கொஞ்சம் தயவு செஞ்சு வந்து இந்த மாதிரி லீக்கிங்லாம் பண்ணாம பைரசி அவாய்ட் பண்ணிட்டு தேட்டரில் பாருங்க முடிஞ்ச அளவுக்கு.
எஸ், ரொம்ப அட்வைஸ் பண்ணிட்டோம். அடுத்த நியூஸ்குள்ளே போயிடும். சரி, அடுத்த news என்ன அப்படின்னா, பொதுவாகவே ஒருத்தருக்கு வந்து எல்லார் லைஃப்லேயுமே ஒரு பாயிண்ட்ல வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும்.
யா, கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ அந்த மாதிரி நடந்த ஒரு 3-4 பேரை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ஓகே.
ஓகேவா? ஃபஸ்ட்டு யாருன்னா நம்ம கபாலியோட டிரெக்டர் யார்?
பா ரஞ்சித்.
பா ரஞ்சித். அவர் வந்து கபாலி படத்துக்கு முன்னாடி என்ன படம் பண்ணார்?
கார்த்தியோட படம் ஒன்று பண்ணார் இல்லையா? என்ன படம்?
ஆமாம், கார்த்தியோட படம் வந்து மெட்ராஸ் பண்ணார்.
மெட்ராஸா?
சரி, அதுக்கப்புறம் நம்ம லோகேஷ் இருக்கார்ல, அவருக்கு தேர்ட் படம் யாருது?
ஆமாம்.
thalapathy 63.
thalapathy 63. ஆமாம்,
அதுக்கப்புறம் பண்ண போறாரு. அதுக்கு முன்னாடி என்ன படம் பண்ணியிருக்காரு?
அது கார்த்தி வச்சு ஒரு படம் பண்ணியிருக்காரு.
கார்த்தி வச்சு பண்ணாரு.
யா,
இது அதே மாதிரி எச் வினோத்தோட தேர்டு படம் இது.
நேர்கொண்ட பார்வை. அதுக்கு முன்னாடி கார்த்தி வச்சு தீரன் பண்ணாரு.
ஆமாம்.
ஸோ இதெல்லாம் லிங்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 டைரக்டருமே கார்த்தி வச்சு படம் பண்ணிட்டு அப்படியே வந்து தளபதி,
ஸோ இப்போ வந்து பெரிய படம் தல, தளபதி அண்ட் ரஜினி. ஸோ இந்த மாதிரி ஸ்டார்ஸ் வச்சு பண்ணுறாங்க அப்படின்னா எஸ்.
கார்த்தி வந்து the lucky champ அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ஸோ கார்த்தி அவர்களுக்கு வந்து எங்களோட வாழ்த்துக்களை சொல்லி, ஏன்னா அவர் 3 படமே ரொம்பவே வந்து ஒரு ரிமார்க்கபிள் ஒரு பிளேஸை பிடிச்சிருக்கு.
யா,
மெட்ராஸ், தீரன் அதிகாரம், கைதி வந்து வரப்போகுது, போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு.
ஆமாம்,
ஸோ இது எல்லாமே இருந்தால் கூட கார்த்தி வச்சு படம் பண்ணதுனால எப்படி வந்து ஹிட் ஆச்சோ
ஒரு நல்ல ஆக்டர்னே சொல்லலாம். பருத்தி வீட்டில் வந்து இந்தாடி அப்படின்னு கூப்பிட்டாலே நமக்கு ஐ அப்படின்னு இருக்கும்.
இந்தாடி.
அந்த மாதிரி வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ the lucky champ அவங்களோட டிரெக்டர்ஸ் எல்லாமே நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து கார்த்திக்கும் தளபதி அண்ட் நம்ம தலைவருக்கும் இருக்க லிங்க் அப்படின்னே சொல்லலாம்.
எஸ், அதே மாதிரி தான் நாங்களும் எங்களை வச்சு நீங்கள் படம் பண்ணால் அடுத்த படம் வந்து சூப்பர் டூப்பராக அமையும்ன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அப்படிதான்.
கமெண்ட்ல திட்டு போகிறாங்க. ஓகே, இந்த news பற்றியெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. எங்களை திட்ட மட்டும் செய்யக்கூடாது. Until then tata bye bye, take care. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் மறக்காம
Like, comment, share and subscribe and bell button தட்டி விட்டுருங்க. டாடா பாபாய்.
ஸ்வாதி அண்ட் விமல்.